ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று purattasi ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சதுர்த்தியோடு வந்திருப்பது அதி விசேஷம். செல்வங்கள் பெருகுவதற்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். purattasi மாதம் அப்படின்றது பெருமாளுக்கு உரிய ஒரு மாதம். இந்த மாதத்துல நவராத்திரியும் நடைபெறுவது அதி விசேஷம். இன்றைய நாள் நவராத்திரி 4வது நாள். அம்பாளை வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு நாள். மகாலட்சுமி ஸ்வரூபமாக அம்பாள் காட்சியளிக்கின்றாள். இந்த நாட்களில் வரக்கூடிய சதுர்த்தி விநாயக பெருமானுக்கு உகந்த ஒரு சதுர்த்தி. பொதுவாகவே ஒரு மாதத்துல தேய்பிறை சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, 2 சதுர்த்தி திதிகள் வரும். அந்த வகையில இன்று வளர்பிறை சதுர்த்தி வந்திருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று வளர்பிறை சதுர்த்தி. விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில பல பலன்கள் கிடைக்கும். முக்கியமா வளர்பிறை நாட்கள்ல செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வேண்டிய வரம் வேண்டியபடி கிடைக்கும். இதனால நீங்க மாலை நேரத்துல எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். தேய்பிறை சதுர்த்தி வழிபாட்டுல நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கரைந்து போகணும், கடன் தொல்லை கரைந்து போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். இன்று வளர்பிறை சதுர்த்தி, நவராத்திரியில வந்திருக்கிற இந்த வளர்பிறை சதுர்த்தி என்று வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். காலை நேரமும் நீங்க வழிபாடு பண்ணியிருந்தா மாலை நேரம் தவறாமல் இதை செய்யுங்க. 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை பண்ணுங்க. வீட்டுல கொலு வைத்திருந்தாலும் தவறாமல் இதை செய்யுங்க. இந்த வழிபாட்டை மாலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள செய்யலாம். வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய விநாயகர் படத்தை நல்லா சுத்தம் செஞ்சுக்கோங்க. சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே வைத்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. முக்கியமா இன்று அருகம்புல் வேணும். அருகம்புல், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த 3 பொருட்களும் பூஜை அறையில வைத்து நம்ம வழிபாடு பண்ண போறோம். இதனுடன் முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடியது ஒரு வெள்ளை நிற துணி அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. இன்று 3 பொருட்களையும், அதாவது சிறிதளவு அருகம்புல், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த துணியில வைத்து, இந்த துணியில் 3 பொருட்களையும் வைத்து மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை நம்முடைய கையில வைத்து விநாயகர் பெருமான், குலதெய்வம், perumall, அம்பிகை, இன்று மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு அனைவரையும் மனதார நினைத்து செல்வ வளம் அதிகரிக்கணும், பணவரவு அதிகமா வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மனதார இந்த பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. விநாயகர் பெருமானுடைய மூல மந்திரமான ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக இந்த பிரார்த்தனைய முக்கியமா நீங்க பூஜை பண்ணும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லணும். 27 முறை குறைந்தபட்சம், அதிகபட்சம் 108 முறை சொல்லி வழிபாடு நீங்க செய்யுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில அற்புதமான பலன்கள் கிடைக்குங்க. பணவரவு அதிகரிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த மூட்டையை அப்படியே எடுத்துட்டு போய் உங்களுடைய வீட்டுல நிலைவாசல்ல வெளிப்புறத்துல நீங்க கட்டிடுங்க. இந்த மூட்டைக்கு தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டுவது ரொம்பவும் விசேஷம். ஒரு மாதம் வரைக்கும் இந்த மூட்டையை அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து கால்படாத இடத்துலயோ ஓடுகின்ற நீர்லயோ இந்த மூட்டையை நீங்க விட்டுடலாம். பெண்கள் மாதவிலக்கான நேரம் மட்டும் பூஜை அறையில இருந்து செய்ய முடியாது. அதனால இன்றைய தினத்துல ஏதாவது நீங்க முக்கியமா ஆண்களை விட்டும் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ண சொல்லலாம். வளர்பிறை சதுர்த்தி அதிவிசேஷம். விநாயகருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னே சொல்லலாங்க. முக்கியமா இன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு உகந்த தேங்காய் எண்ணெய் தீபத்தை தவறாமல் அனைவரும் ஏற்றுங்க. இதை நீங்க ஏற்றும் பொழுது உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று இன்று மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று பணவரவு அதிகமாக கிடைக்கும். வீட்டுல பண கஷ்டம் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அது எல்லாமே நிவர்த்தியாகும். மாதத்திற்கு ஒரு முறை இந்த மூட்டையில் இருக்கிற பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் நீங்க பழைய பொருட்களை வைத்து நீங்க மாதம் மாதம் மாற்றிக்கொள்ளும் பொழுது செல்வ வளம் அதிகரிக்கும். தாராளமாக பணவரவு உங்களுக்கு ஏற்படும். ஓம் கம் கணபதியே நமக. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.